Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். வைகுண்ட ஏகாதசி 2025 வருஷத்துல டிசம்பர் 30 வரப்போகுது இல்லையா? இந்த வைகுண்ட ஏகாதசினாலே நம்ம சிறு வயதுல இருந்தே சந்தோஷமா கொண்டாடுவோம். ஏன்னா ராத்திரி எல்லாம் முழிச்சிட்டு இருக்கணும், சீக்கிரமா படுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு தான் நிறைய தூக்கம் வரும் நம்மளுக்கு. பட் இதெல்லாமே ஒரு ஜாலியா சிறு வயதுல நம்ம கொண்டாடினாலும் அதனுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்பு அம்சம் நம்மளுக்கு தெரியாம இருந்தது. நிறைய பேரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. ஆக்சுவலா முன்னாடி நாளை அன்னைக்கே என்ன பண்ணுவாங்க, மதிய உணவை மட்டும் உட்கொண்டுட்டு அதுக்கப்புறமே அரிசியை தவிர்க்கிறது, தானியங்களை தவிர்க்கிறது அப்படின்ற விரதம் எடுத்துப்பாங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசி மறுநாள் வரும்போதே ஃபுல்லா காலையில எழுந்து நீராடி பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இருந்தா போயிட்டு வந்து பெருமாளோட நாமத்தை ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. காக்கும் கடவுள், நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், செல்வ செழிப்பு, மன நிம்மதி, என்னெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல தேவையோ அது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது நம்ம மகாவிஷ்ணு தான் இல்லையா? ஸோ அந்த மகாவிஷ்ணுவை நினைத்து அன்னைக்கு முழுக்க விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அரிசி தானியங்களை தவிர்த்துட்டு பால், பழவர்க்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுடைய உடல் ஒத்துழைத்தால் மட்டும், அப்படி இருந்தால் மட்டும் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு வெறும் நாம சங்கீர்த்தனமோ இல்ல நாமமோ, பெருமாளின் நாமமே சொன்னாலே நம்மளுக்கு பலன்தான். இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுற பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை எழுதிக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு ராமாயணம் படிக்கும் ஹேபிட் இருந்ததுன்னா அதையும் படிக்கலாம். உங்களுடைய பக்தியை நீங்க எந்த விதமாக காட்டுறீங்களோ, பக்தியை இப்படிதான் காட்டணும், இதுதான் ரூல். ஒரு அன்பை காட்டுறதுக்கு, நம்ம தாய்கிட்ட அன்பை காட்டுறதுக்கோ தந்தை கிட்ட அன்பை காட்டுறதுக்கோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. நம்ம அன்பை எப்படி வெளிப்படுத்துறோம்? ஸோ நான் அந்த தெய்வத்தை எவ்வளோ நம்ம நினைக்கிறோம், அந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் நம்ம பாராட்டுறோம்ன்றது தான் முக்கியம் இல்லையா? ஸோ அந்த தெய்வத்தோட ஒரு தந்தையாவோ தாயாகவோ கருதி தான் நம்ம தெய்வத்தை பார்க்கணும். ஸோ அதனால நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நம்ம உடல் எதுக்கெல்லாம் தெய்வம் கோச்சிக்க போறது இல்லை, அது உடல் எப்படி ஒத்துழைக்குதோ அப்படி பண்ணால் போதும். அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பு இல்லையா? ஸோ அன்னைக்கு அந்த ராத்திரி எல்லாம் முழிச்சு இருந்து அப்பதான் இந்த தாயக்கட்டை ராத்திரி வந்து அந்த பரமபதம் விளையாடுறது. அதுக்கப்புறம் எங்க பாட்டியில வந்து சாக்ல ஒரு எக்ஸ் எல்லாம் போட்டு இப்போ அதை லூடோன்னு சொல்ற மாதிரி இருக்கு. பட் அப்போ வந்து பாட்டி வந்து தரையில சாக்ல வரைஞ்சுதான் நாங்க ஆடி பழக்கம் எங்களுக்கு. இந்த புளியில வர அந்த சீடெல்லாம் வச்சு அதை தான் காயா வச்சு நகர்த்திப்போம். ஸோ இப்படியெல்லாம் விளையாடி கொண்டு இருந்த காலம் போய் அப்படின்னா என்னன்னே தெரியாத காலம் வந்தாச்சு. பட் சர்டன் திங்ஸ்க்கு வந்து சயின்டிஃபிக்கலாகவும் இது நம்மளுக்கு வந்து பாடி டீடாக்சிஃபிகேஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை தாண்டி மறுநாள் வைகுண்ட ஏகாதசி, ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி. துவாதசி அன்னைக்கு வந்து யூஸ்வலா துளசி தீர்த்தம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிப்பாங்க சூரிய உதயத்துக்கு அப்புறம். அன்னைக்கு சில ஃபேமிலியோட ட்ரெடிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 21 காய் போடுவாங்க சாம்பார்ல. அதுக்கப்புறம் 21 வகையான துவையல்கள் அப்படின்னு பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு ஃபேமிலியில ஒரு ஒரு வகை இருக்கும். ஸோ நாங்க எங்களுடைய வீட்டில் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 21 காய் போட்டு ஒரு சாம்பார் பண்ணுவோம். அதுக்கப்புறம் 21 வகையான துவையல்கள் அது சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கும் மறுநாள் இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவை சாதமா பண்ணி ஒரு ஒரு உருண்டையா கொடுத்து ஃபேமிலியோட. இதுல மெயின் என்ன அப்படின்னா, அப்பதான் குடும்பம் ஒற்றுமை, குடும்பத்தோட ஒரு பண்டிகை காலங்கள்ல ஒற்றுமை. ராத்திரி உட்காந்து நம்ம ஒரு தாயக்கட்டை விளையாடுறோமா, அது ஒரு பாண்டிங், அப்படி ஒரு ஃபேமிலி பாண்டிங். எவ்வளவு அழகாக நம் முன்னோர்கள் இதையெல்லாம் ஒரு ஃபேமிலி பாண்டிங்கா, இதுக்குன்னு பாடி டீடாக்சிஃபிகேஷன் பண்றதுக்கு எப்பவுமே சாப்பிட்டுட்டே இருந்தா இந்த பாடிக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ அந்த பாடி டீடாக்சிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஃபேமிலி பாண்டிங், கண்ணு முழிச்சிருக்கணும். அன்னைக்கு அந்த இது ஓப்பன் ஆகுது, அதற்கான ரேஸ் நம்மளுக்கு வந்து படுக்காம நம்மளுடைய ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். அப்பதான் அந்த எனர்ஜி நம்மளுக்கு வரும். இதுக்கெல்லாம் தான் அன்னைக்கு வந்து உட்காந்துட்டே இருக்கணும், படுக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்லி எங்க பாட்டி சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு சிறு வயதுல யாருக்குமே தெரிய போறதில்ல. இப்போ அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணும்போது எவ்வளோ ஒரு அறிவாற்றல், எவ்வளோ ஒரு ஞானம் அவங்களுக்கு இருந்திருக்கு. நம்ம நினைச்சப்போ வயசானவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா அவங்களுக்கு வந்து அதை தாண்டின அறிவாற்றல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். உங்களால முடிஞ்சதுன்னா ரஷ் ஜாஸ்தியா இருக்கு அன்னைக்குன்னு தான் பார்த்து எல்லாரும் கோயிலுக்கு போறது அப்படிலாம் பண்ணுவாங்க. உங்களால ரஷ்ஷை மெயின்டைன் பண்ண முடியும்னா போங்க. இல்ல வீட்டுல இருந்தபடியே சுவாமி முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை கான்வர்சேஷன் பண்ணாலே போதும். அப்ப நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, என் ஃபேமிலி இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இல்ல எனக்கு இது பண்ணி கொடுத்தா நான் சந்தோஷமா இருப்பேனே, என்னோட குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், இப்படி ஒரு கான்வர்சேஷன் மாதிரி பண்றதே வந்து மந்திரம் தான் இல்ல? சோ அந்த மாதிரி சொல்லி பேசி ஒரு பாண்டிங் நம்ம வந்து சுவாமி கிட்ட வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக துளசி எடுத்துக்கலாம். மறுநாள் காலையில துளசி தீர்த்தம் எல்லாருக்கும் ஃபேமிலியோட பகிர்ந்து குடும்பமா அமர்ந்து சமைச்சதெல்லாம் ஒன்னா சாப்பிட்டு அதுதான் ஒரு அழகு. ஸோ ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். ஏன் அப்படின்னா விரதம் எடுத்துக்கொள்ளனா கூட திருநாமம் சொல்றதோ அதை அன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணி விட்டாலே நம்மளுக்கு ஒரு குழந்தைகளும் அதை பத்தி தெரிஞ்சுக்கோ இல்லையா, அவங்களுக்கும் ஒரு நல்லது தானே. ஸோ அன்னைக்கு நம்ம சந்தோஷமா கொண்டாடி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு மகாவிஷ்ணு கிட்ட கேட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ, சந்தோஷமான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, செல்வ செழிப்புக்கான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை எல்லாமுமே இந்த ஏகாதசி விரதம் கொடுக்கும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு சுபிக்ஷத்தை, மங்களகரத்தை, செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசிய பெருசா பண்ணணும்னா உங்களால முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா சிம்பிளா மனதார பண்ணாலே சூப்பரா கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. மனசை மட்டும் அது ஃபோக்கஸ்டு கான்சென்ட்ரேட்டடாக சுவாமி கிட்ட நினச்சிட்டே அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கலாம். சுவாமி படங்களை பார்க்குற அன்னைக்கு தான் வந்து த்ரில்லர் பார்க்குறது, பயங்கரமான ஒரு அடிதடி படத்தை பார்க்கறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அழுகை, முதல்ல அழுகை இல்லாமல் வீட்டில் சந்தோஷமா சிரிச்சு சந்தோஷமா குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு திருநாளாக அது இருக்கணும். மகிழ்ச்சி நம்மளுக்கு கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு. கடவுளை மனதார வேண்டினால் போதும். மிச்சப்படி எந்த பெரிய பிரச்சனை, பெரிய விரத முறைகள் இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் ரூல்ஸ் எல்லாம் இல்லாம நம்மள மாதிரி சாமானிய மனிதர்கள் இது பண்ணாலே நம்மளுக்கு பெரும் பலன் உண்டு.